ஒரு ஏழை உயர்ந்து மிடில் கிளாஸ் மனிதனாக மாறுறதுக்கும் அங்கேருந்து பெரிய பணக்காரனாகிறதுக்கும் செய்ய வேண்டிய செய்யக்கூடாத 10 டிப்ஸாக இதில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். முதல் விஷயம், சூப்பர்ஸ்டிஷியஸ் தாட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, மூட நம்பிக்கை. இந்த மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு மூட நம்பிக்கைகளுக்கு ஆட்பட்டு நீங்கள் வாழ்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களோட வாழ்க்கை ஏழ்மையிலேயே தான் இருக்கும். என் கட்டத்தை பார்த்துட்டு அவர் சொல்லிட்டாரு, உங்களுக்கு இப்போ டைம் சரியில்லை, ஒரு 5 வருஷம் நீங்கள் அமைதியாக இருக்கணும்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்து முகத்தை பார்த்தே சொல்லிட்டாரு, உங்கள் குடும்பத்துக்கு ஏதோ ஒரு கெட்ட காலம் இருக்குது, நீங்கள் அடுத்த ஒரு 7 வருஷத்துக்கு நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும், நீங்கள் எது செஞ்சாலும் கெட்டு போயிடும்னு ஒருத்தர் சொல்லிட்டாரு. அதனால் நான் வந்து நல்ல நேரம் வர வரைக்கும் காத்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு உட்காந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா 80 வயசு ஆனாலும் நீங்கள் அதே சேரில் அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். உங்களோட உள் உணர்வை நம்பணும், உழைப்பை நம்பணும், சமுதாயத்தை நம்பணும், மனிதர்களை நம்பணும். இங்கே ஒரு சில தவறானவர்கள் இருந்தாலும் நல்ல மனிதர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் உழைச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல மரியாதையும் உங்களுக்கு ரிவார்டும் பணமும் கிடைக்கும், வளர்ச்சியும் கிடைக்கும். ரெண்டாவது விஷயம், கிணத்து தவளைன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நம்ம பிறந்த கிராமத்திலேயே அங்கேயே உட்காந்துக்கிட்டு என் கிராமம் தான் சிறந்த கிராமம், அங்கே நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்களோ அதுதான் உலகம் அப்படின்னு வாழாதீங்க. உலகம் முழுக்க சுற்றி வாங்க. இல்லைனா அட்லீஸ்ட் ஒரு மெட்ரோ, கிராமத்தில் இருந்தீங்கன்னா சென்னைக்கு போங்க, பெங்களூருக்கு போங்க, மும்பைக்கு போங்க, இல்லை நாடு விட்டு நாடு வேலைக்கு போங்க. உலகமெல்லாம் சுற்றிட்டு கடைசியாக உங்கள் கிராமத்துக்கே வந்து செட்டில் ஆகுங்க. அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் பிறந்த ஊர்லேயே அங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது உலகம் பல நேரங்களில் தெரியாமல் போயிடும். இன்றைக்கி இன்டர்நெட் வந்துருச்சு, உங்களுக்கு உலகத்தையே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருது. ஆனாலும் உலகம் முழுக்க சுற்றி ஒரு ரவுண்டு வாங்க, கடைசியாக உங்கள் ஊரில் தான் போய் செட்டில் ஆகணும்னா அங்கே செட்டில் ஆகலாம், தப்பு இல்லை. குழந்தை நம்மளை விட்டு கொஞ்சம் தள்ளி வெளியே போய் படிக்க போச்சு, இல்லை வெளி ஊருக்கு போய் வேலைக்கு போச்சு அப்படின்னா தயவு செஞ்சு நம்பி அனுப்புங்க. நீங்கள் ஒரு 20 வயசு வரைக்கும் உங்கள் குழந்தைங்களுக்கு நல்ல விஷயங்களை எல்லாம் நல்லா 100 தடவை, 500 தடவை, 1,00,000 தடவை சொல்லி கொடுத்து வளங்க. எதை எதெல்லாம் செய்யணும், எதை எதெல்லாம் செய்யக்கூடாது, எப்படி நடந்துக்கணுங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்து வளங்க. அது ஒரு 20 வயசு ஆயிடுச்சா, இல்லை 18 வயசு தாண்டிடுச்சா, அந்த குழந்தைக்கு தானே பறக்கக்கூடிய வயசு வந்துருச்சு. அப்போ அவங்கள தைரியமாக வெளியூருக்கு அனுப்புங்க. நீங்கள் அவங்களுக்கு எப்படி வளர்த்தீங்களோ அந்த வளர்ப்பை நம்புங்க. நம்பி குழந்தைகளை வெளியே அனுப்புங்க. அவங்க கூட ஃபோனில் தொடர்பில் இருங்க. லீவுக்கு வரும்போது எல்லாம் நல்லது கெட்டதை சொல்லிக் கொடுங்க. ஆனால் அவங்கள உங்கள் கிட்டேயே கைக்கிட்டேயே வச்சுக்கிட்டு அவங்கள ரொம்ப பொத்தி பொத்தி வளர்க்குறேன்னு அவங்கள கெடுத்துடாதீங்க. உலகம் முழுக்க சுற்றிட்டு வந்தால் தான் அந்த குழந்தைக்கு நாளைக்கு தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கான அறிவும் ஆற்றலும் வளரும். அப்போ தான் அந்த குழந்தைனால உங்களையும் காப்பாற்ற முடியும். மூணாவது முக்கியமான பாயிண்ட், டிசையர்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு டிரைவ். அந்த உள் உணர்விலிருந்து நான் நல்லா வரணும், நான் நல்ல வாழ்க்கையை வாழணும், நல்ல ஆரோக்கியமான உணவு சாப்பிடணும், உடை உடுத்தணும், அதுக்கப்புறம் நல்ல நண்பர்களோட பழகணும், இந்த உலகத்தை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி எண்ணம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நல்லா வந்துடுவோம். இந்த டிசையரே இல்லாமல், ஒரு ஆர்வமே இல்லாத ஒருத்தரை சுற்றி இருக்கிறவங்க எவ்வளவு தான் முயற்சி பண்ணாலும், அவங்க நல்லா வரணும் நம்ம எல்லாரும் சேர்ந்து முயற்சி பண்ணாலும் அவர் நல்லாவே வரமாட்டார். ஸோ டிசையர், அந்த ஆர்வம் ஒருத்தருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர் ஏழையாக இல்லாமல் ஒரு பணக்காரன் ஆகிறதுக்கோ, இல்லைனா தன்னுடைய வாழ்க்கையை தன்னோட தேவைக்கேற்ற அளவுக்கு ஒரு மிடில் கிளாஸாவது உயர்த்திக்கிற அளவுக்கு அவர் வரணும்னா அவருக்குள்ள அந்த ஆர்வம், அந்த டிசையர் இருக்கணும். நாலாவது விஷயம், ஏழை வந்து ஒரு பணக்காரன் ஆகணும் அப்படின்னா பணத்தை தேடுறோம். பணம் எப்படி ஒருத்தருக்கு வந்து சேரும்னா, நீங்கள் உங்களை வளர்த்துக்கணும், உங்களோட அறிவை வளர்த்துக்கணும், உங்களோட நாலேஜை வளர்த்துக்கணும், உங்களோட ஸ்கில் செட்டை வளர்த்துக்கணும். வளர்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பணம் உங்களை தேடி வரும். அஞ்சாவது விஷயம், ட்ரஸ்ட் ஒர்த்தியாக இருக்கணும். நம்பிக்கைக்கு பாத்திரமான ஒரு மனிதர் அப்படின்னு உங்களை எல்லாரும் நம்ப ஆரம்பித்தாங்கன்னா, வெறும் நம்பிக்கைக்காக நீங்கள் பண்ணக்கூடாது. உண்மையிலேயே நீங்கள் நம்பிக்கைக்கு பாத்திரமான ஒரு மனிதராக நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் ஏழையாகவே இருக்கவே முடியாது. கண்டிப்பாக பணம் உங்களை தேடி வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆறாவது முக்கியமான பாயிண்ட், இந்த உலகத்தில் பொய் சொல்கிறவங்களும் திருடுறவங்களும் ஏமாத்துறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அதுக்காக இந்த மொத்த உலகத்தையும் ஒரு திருட்டு உலகம்னு மட்டும் நினச்சிடாதீங்க. அப்படி நினைக்க ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் முதல்ல ஒரு திருடனாக மாறிடுவீங்க. ஏன்னா திருடனாக இருந்தால் தான் நம்மளால் வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு நீங்கள் போயிடுவீங்க. ஆனால் அது உண்மை இல்லை. இந்த உலகத்தில் நல்லவங்களும் இருக்காங்க. இந்த உலகம் வளர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு தீய குணத்திலிருந்து நல்ல எண்ணங்களோட மனிதர்கள் எவால்வ் ஆகிக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ நீங்களும் அந்த முயற்சியில் தான் இருக்கணும். அப்போ நீங்கள் யாருக்கு உழைக்கணும் அப்படின்னா, நல்ல மனிதர்கள், உங்களை மதிக்கக்கூடியவங்க, நீங்கள் செய்கிற வேலைக்கு கரெக்டாக பணம் கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்து அவங்களுக்கு உங்கள் உழைப்பை கொட்டுங்க. 7, ஜெனராசிட்டி, பெருந்தன்மையோடு இருங்க. நீங்கள் கொடுக்குற காசுக்கு தான் வேலை பார்ப்பேன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு ஒருத்தர் கொடுக்குற காசுக்கும் மேலே வேலை பாருங்கள், அது என்றைக்கும் வீண் போகாது. 8, டெடிகேஷன் அண்ட் பர்ஃபெக்ஷன். உங்களை நம்பி ஒருத்தர் ஒரு வேலையை கொடுத்துட்டா அதை வந்து டெடிகேட்டடாக, அதை வந்து முழு உங்களோட எனர்ஜியும் உங்களோட டைமையும் அதில் ஃபோக்கஸ் பண்ணி பர்ஃபெக்டாக அந்த ஒர்க்கை செஞ்சு முடிச்சிருங்க. நீங்கள் ஒரு தடவை ஒரு ஒர்க்கை செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா இன்னொருத்தர் அதை செக் பண்ணி பார்த்து அதில் எந்த ஒரு குறையோ பிழையோ கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நீங்கள் உழைச்சிங்கன்னா ஏழையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒன்பதாவது முக்கியமான விஷயம், டைம்னு சொல்லுவாங்கள்ல, நேரத்தை நம்புங்க. அதாவது எந்த ஒரு ரிசல்ட்டும் உடனேலாம் கிடச்சிடாது. நீங்கள் தொடர் முயற்சியில் ஒரே திசையில் ஒரு குழப்பம் சலனம் இல்லாமல், யாரையும் ஏமாற்றாமல் திருடாமல் குவாலிட்டியாக வேலை பார்த்துக்கிட்டே இருங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் கூட டைம் ஆக ஆக உங்களை தேடி நல்ல மனிதர்கள் நல்ல குவாலிட்டியான பொருளையும் சர்வீஸையும் வாங்குறதுக்கு உங்களை நோக்கி வருவாங்க. கடைசியாக 10வது பாயிண்ட், ரொம்ப முக்கியமான விஷயம். ஏழையாக நீங்கள் ஒரு வேளை இருக்கீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயம் இருக்குது. அதில் கஷ்டம்தான் அவங்க வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கையிலையும் ஒரு சந்தோஷமான விஷயம் இருக்குது. என்ன தெரியுமா? யாரெல்லாம் அவங்களோட இளமை பருவத்தில் பணத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்களோ அவங்கனால தான் அவங்க ஒரு 20 வயசை தாண்டும் போது, ஒரு அடல்ட்ஹுட் வரும்போது அந்த கஷ்டம், அந்த 20 வருஷ கஷ்டம் இருக்குல்ல, அது வந்து ஒரு ரப்பர் பேண்ட் மாதிரி உங்களை வந்து பிடிச்சி இழுத்த அந்த கஷ்டம் இருக்குல்ல, அது வந்து நீங்களாக இந்த உலகத்தை எட்டி பார்க்கும்போது அந்த ரப்பர் பேண்டு ஃபுல்லாக இழுத்த ரப்பர் பேண்டை விட்டால் எவ்வளோ எதிர் திசையில் வேகமாக போகுமோ அந்த அளவுக்கு உயர்வு அடைகிறதுக்கான வாய்ப்பு ஸ்டாட்டிஸ்டிக்கலாக ஏழைகள் தான் இருக்குது. அப்படின்னா இளமை பருவத்தில் ஏழையாக இருந்த ஒருத்தர் தான் மில்லியனராகவும் பில்லியனராகவும் வந்திருக்காங்க. ஸோ நீங்கள் இப்போ கஷ்டப்படுறீங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் ஒரு நேர்மையாகவும் உங்களை தொடர்ந்து வளர்த்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒருத்தராகவும் இருந்தீங்கன்னா, இந்த உலகத்து மேலேயும் நம்பிக்கையோட humanity மேலேயும் நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா, கண்டிப்பாக ஒரு அடல்ட்ஹுட் வரும்போது நீங்கள் சரியான திசையில் தொடர்ந்து ஒழுங்கான முயற்சி போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா, நீங்கள் மிடில் கிளாஸ் மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு பில்லியனராகவே ஆனால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா வரலாற்றில் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நன்றி.